பாலகனாக பிறந்த கிறிஸ்து என்னை மீட்பதற்காக பிறந்தார், என்னை ஒன்றாக்குவதற்கு இணைப்பதற்காக பிறந்தார், என்னை உயர்த்துவதற்காக பிறந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிற நாம், தேவதூதன் சொன்ன பொழுது கர்த்தருடைய மகிமை பிரகாசித்தது, கர்த்தருடைய மகிமை அவர்கள் மீது வந்து விளங்கினது. அதே போல இந்த ஆசீர்வாதபுரம் பரிசுத்த பேதுரு ஆலயத்தின் பிள்ளைகளாக நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை போற்றுகின்றோம், உம்முடைய பிறப்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்கும்படியாக பிறந்த கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா. பாலகனாய் பிறந்த கிறிஸ்து நியாயாதிபதியாய் வருகின்ற பொழுது தகப்பனே, என்னை குறித்து சந்தோஷப்பட வேண்டும், என் குடும்பத்தை குறித்து சந்தோஷப்பட வேண்டும், என்னுடைய பணிகளை குறித்து அவர் சந்தோஷப்பட வேண்டும். காரணம், அவர் என்னை அவரோடு இணைத்து வைத்திருக்கிறார். காரணம், அவர் என்னை தகுதியற்ற என்னை தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிப்போமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, சமாதான பிரபுவாகிய கிறிஸ்துவே, அதிசயமானவராகிய தேவாதி தேவனே, உம்மை போற்றுகின்றோம். இந்த ஆண்டும் உம்முடைய கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை நாங்கள் சந்தோஷமாய் ஆசரிக்கவும், மகிழ்ச்சியோடு உம்முடைய ஆலயத்திலே ஒன்று சேரவும், உன்னதத்திலே தேவனுக்கு மகிமைப்படுத்தவும் உன்னதமான வாய்ப்பை கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் தேவன் நன்றி துதி தோத்திர பலிகளிலே அப்பா, உம்முடைய வார்த்தையிலே உம்முடைய அப்பத்தை பிக்கையிலே எங்களோடு கூட இடைப்பட்டீர். உம்முடைய சமூகத்தில் வந்த எல்லா சிறுவர் சிறுமியர், எல்லா வாலிபர் வாலிப சகோதரிகள், எல்லா தாய் தகப்பன், எல்லா வயதான ஒவ்வொரு தாய் தகப்பன் ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொருவர் வீட்டிலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் மகிமையின் பிரகாசிக்கட்டும் அப்பா. அவருடைய உள்ளம் மகிழட்டும் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் இந்த ஆலயத்தின் வளாகத்தில் இருக்கின்ற பொழுதும் அந்த பிறப்பின் மகிழ்ச்சி தகப்பனே ஒவ்வொரு உள்ளத்திலும் தொனிக்கத்தக்கதாக அற்புதம் செய்யுங்க தகப்பனே. அப்பா, இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை கொண்டாடுகிற நாங்கள் தகப்பனே எந்த வகையிலும் சோர்ந்து போகாதபடி, என்ன திட்டம் என்ன ராஜ்யம் வந்தாலும் ஆண்டவரே, என்ன ஆணையிட்டாலும் தகப்பனே, எங்களுக்காக யுத்தம் செய்கின்ற கிறிஸ்து, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அன்றைக்கு 3 வாலிபர் துதித்தது போல அப்பா இந்த திருச்சபையாக துதிக்கிறோம். கர்த்தர் எங்கள் கிராமத்துக்கு, கர்த்தர் எங்களுக்கு பட்டணத்துக்கு நீர் முன்குறித்து வைத்துக்கின்ற ஆசீர்வாதங்களை எண்ணி பார்க்கிறோம் அப்பா. ஒரு காலத்திலே பயணிக்க இறக்கி ஆண்டவரை கருப்பட்டி காய்ச்சி வந்த எங்கள் ஜனங்கள், எங்கள் முற்பிதாக்கள் அவருடைய பயபக்தி, அவருடைய உன்னதமான அர்ப்பணிப்பு நிமித்தமாக இன்றைக்கு இந்த பட்டணத்தை மலை போல் அப்பா, இந்த பட்டணத்தை உன்னதமானவர்களாக எங்கள் திருச்சபையின் ஒவ்வொரு குடும்பங்களையும் முதலாளிகளாக மாற்றிருக்கிறீர். எங்கள் திருச்சபையின் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் ராஜாக்காய் மாற்றிருக்கிறீர், எடுத்து பயன்படுத்தியிருக்கிறீர், மேன்மைப்படுத்தியிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை உயர்த்தும், இரட்டிப்பாய் நன்மையை கொடும். என்னென்ன காரியங்களை ஏங்கி நிற்கிறார்களோ, என்னென்ன காரியங்களுக்காக ஆண்டவரை தேவையோடு நிற்கின்றார்களோ அந்த இடத்துல பிள்ளைகளை வெட்கப்படுத்தாதபடி உங்க நன்மையால் நிரப்பி ஆசீர்வதிங்கப்பா.
கேட்கிறோம் தகப்பனே, உம்மிடத்தில் கேட்கிறோம் ஆண்டவரே, எங்கள் பட்டணத்துக்குள் தீங்குகள் வரக்கூடாதபடிக்கு தீமைகள் எங்கள் முன்கூட்டி எங்களுக்கு சுட்டி காண்பியும் அப்பா. எங்கள் பட்டணத்துக்குள் ஆண்டவரே துஷ்டன் அப்பா தீமையை கொண்டு வருவதற்கு முன்பதாகவே கர்த்தர் எங்களுக்கு சுட்டி காண்பியும். நாங்கள் அப்புறப்படுத்தி ஜெபிக்க, நாங்கள் அதிலிருந்து விலக்கி காக்கப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. இந்த கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை கொண்டாடி எங்கள் அன்பு பிள்ளைகள், படிக்கின்ற பிள்ளைகள், தொழில் செய்கின்ற பிள்ளைகள், வியாபாரம் செய்கின்ற பிள்ளைகள், திருமணத்துக்காக ஆயத்தப்படுகின்ற பிள்ளைகள், திருமணத்துக்காக காத்திருக்கின்ற பிள்ளைகள், கர்ப்பத்தின் கனிக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகள், ஆண்டவரே என்ன தகப்பன் ராஜா குழந்தைக்கு தகப்பனப்பா கருவிலை சுமக்கின்ற கர்ப்ப ஸ்திரீகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கணும். அவருடைய கருவை கர்த்தர் பூரணப்படுத்தி கொடுப்பீராக. கருவிலே உன்னை உருவாக்கும் உன்னை அறிந்து கொண்டேன் சொன்ன கர்த்தர் ஒவ்வொரு நபரை பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிங்க என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த பண்டிகை கொண்டாட நிமித்தமாக எங்கள் குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படட்டும், எங்கள் குடும்பங்கள் விருத்தி அடையட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் அப்பா எங்கள் அன்பு பிள்ளைகளுக்கு சரீர பிரகாரமாக உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்திருக்கிறேன். அன்பு குடும்பத்தின் பிள்ளைகள், அன்பு ஐயா ஐயா தனராஜ் ஐயாவுக்காக, அம்மாவுக்காக, அவருடைய குமாரன் தகப்பனே அன்பு சகோதரர் ஆண்டவரே அப்பா கிரிப்சன் கனகராஜுக்காக அப்பா ஸ்தோத்திரம், அவருடைய குடும்பத்துக்காக, தொழிலுக்காக, பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க தகப்பன் ராஜா. என்ன தகப்பனே, ஆண்டவர் எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார், இந்த கிறிஸ்து பிறப்பின் நாளிலே ஆண்டவர் எனக்கு ஒரு புதிய பாலனை கொடுத்தார் என்று சொல்லி அன்பு குடும்பத்தின் பிள்ளைகள், ஏபிஆர் குடும்பத்தின் பிள்ளைகள், அன்பு சகோதரர் கிரிப்சனுக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, மனைவிக்காக, கொடுத்த பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம். அவள் கொடுக்கின்றதான தகப்பன் இந்த கேக்கை தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. என்ன தகப்பன் ராஜா ஆண்டவரே, இந்த பாயாச பண்டிகைக்கென்று அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்கள் ஆண்டவரே தகப்பனே இந்த பாயாச டவியை இறக்குவதற்கு 5 அப்பா சீசன் துண்டு வழங்கினார்கள். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அந்த குடும்பத்தை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. என பற்பல வகையிலே, பல்வேறு வகையிலே இந்த ஆலயத்தின் மேன்மைக்கென்று, இந்த ஆலயத்தின் உயர்வுக்கென்று, இந்த ஆலயத்தின் தகப்பனை ஒவ்வொரு காரியங்களுக்காக அர்ப்பணித்து கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் அந்த பரிசுத்த ஞானஸ்நானத்தின் மூலமாக அன்பு பிள்ளையை கர்த்தருடைய சபையிலே சேர்த்திருக்க தகப்பனை, ஆட்லின் மேவிசை தகப்பனை, அவருடைய தாய் தகப்பன் அன்பு சகோதரர் ஆசி சாம்ராஜ், அன்பு சகோதரர் திவ்யாவை தகப்பனை கர்த்தர் கனப்படுத்தி மேன்மைப்படுத்தும். என்ன தகப்பன் ராஜா, எங்கள் திருச்சபையின் ஊழியங்களுக்காக, பாடகர் குழுவுக்காக, இசைமேற்ற தம்பிக்காக ஆண்டவரே தகப்பனை இன்னும் நல்ல வகையில தகப்பனை இந்த ஒளியொலி அமைப்பை அமைத்து கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, ஆலய பணியாளருக்காக, எங்கள் திருச்சபையின் அங்கத்தினர் தகப்பனை இந்த ஊழியத்தில் தகப்பனை தோள் கொடுத்து ஆண்டவரே ஊழியத்தில் எங்களோடு இணைந்து தோள் கொடுக்கிற ஒவ்வொரு மூப்பர்களுக்காக, சபையின் நிர்வாகிகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிங்கப்பா. உங்க சமாதானத்தையும் உங்க நன்மையுடைய வாழ்வை பெருகச் செய்யுங்க. உங்களுடைய பரிசுத்த வேதம் சொல்லுகின்றது, கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பான்னு சொல்றது போலப்பா. அப்படியாக எங்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்யும். நாங்கள் தகப்பனே தொழிலிலும் வருமானத்திலும் இரட்டிப்பை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களோடு இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிலும் அன்பிலும் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் காக்க கடவது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருமாகிய சர்வ வல்லமை பொருந்திய தேவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருந்து எப்போதும் உங்களோட நிலைத்திருக்க கடவது.
பின்பவனிக்காக நாம் யாவரும் எழும்பி நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 72வது பாடலை பாடுவோமாக.
அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஆராதனையில் பிரியப்பட்டீர், எங்களையே அங்கீகரித்தீர், எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர்னு சொல்லி நம்பிக்கையோடு கடந்து செல்கின்றோம். ஆண்டவரே, இந்த ஆராதனையை முழுவதுமாக நாங்கள் மீண்டும் பார்ப்பதற்கு சிறந்த முறையிலே அப்பா அதை ஒளிபரப்பாக்குகின்ற, ரெக்கார்டு பண்ணுகின்ற அன்பு சகோதரர் ஜபா ஆனந்துக்காக, அவருடைய துணைவியார் நாச்சியாருக்காக, கொடுத்த மகள் டேபிக்காக ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிக்கிறோம். கர்த்தர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பீராக. உம்மை நேசித்து அர்ப்பணித்து செய்கின்ற பணியை கர்த்தர் மேன்மைப்படுத்தும். தொடர்ந்து தகப்பனே, இந்த ஆலயத்தின் மீது நாங்கள் பற்றுறுதியாக இருக்கவும், இந்த ஆலயத்தை நேசிக்கவும், எங்களை உயர்த்துகின்ற ஆண்டவர் இந்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு வாழவும் எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து நடைபெற இருக்கின்றதான ஆண்டவரே விளையாட்டுப் போட்டிகள், எங்கள் வாலிப சகோதரரையும் ஆண்டவரே இந்த இடத்திலையும் இந்த பரிசுத்த வளாகத்திலே நடத்துகிற ஒவ்வொரு விளையாட்டும் உங்கள் நாமத்துக்கு மகிமையாக இருக்கட்டும். அன்போடு மகிழ்ச்சியோடு எங்கள் பிள்ளைகள் மகிழ்ந்து விளையாட கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமீன். தயவு செய்து அனைவரும் அப்படியே அமருவோம். உங்கள் அனைவருக்கும் கேக் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து வெளியிலே அனைவருக்கும்.